கடகராசி அன்பர்களே, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள் ஆக இந்த 3 ராசிகள் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது உங்களுக்கு கூடுதல் பலம். அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்போ அஷ்டம சனி போய் கொண்டிருக்கிறது. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையை அடைய போகிறார். எப்போ? இந்த ஆனி மாதம் 16 30/6/2024 அன்று. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான மன அழுத்தம் இருந்தது அல்லவா, இப்போ அதெல்லாமே விலகப் போகிறது. அப்போ அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெற்று ஏற்கனவே இருந்த அனுபவத்தின் வாயிலாக அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பட் ஆயிலியம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது அவசியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமான மன அழுத்தம் இருக்கும். அப்போ எதையும் நிதானமாக யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இரண்டாம் இடம் என்பது தனத்தை குறிக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய, வாக்கை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்தை சனி பார்த்து கெடுத்து கொண்டிருக்கிறார். சனி எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அந்த இடத்தை எல்லாம் கெடுப்பார். ஸோ அந்த அமைப்பின்படி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடம் என்பது குடும்பம் அல்லவா? அப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு சில பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். ஒன்று கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன இதாக இருக்கும், அல்லது பண சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கும், அல்லது உங்களுடைய வாக்குனால வாக்கு கொடுத்து ஏமாந்து அதன் மூலமாக சில வழிகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி இந்த குடும்பம், தனம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நிதானம் இல்லாத தன்மையை கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. அப்போது ஏற்கனவே பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சனி வக்ரமாகிறார் அல்லவா, அப்போது உக்ரமாகி அந்த பணத்தை திரும்பி கிடைப்பதற்கான அந்த திரும்பி வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். மூன்றாம் இடம் என்பது தைரியம் அல்லவா, அந்த தைரியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ தைரியஸ்தானத்தை குரு பார்ப்பதும் அங்கே கேது உட்கார்ந்திருப்பதும் ஒரு வீரியத்தை கொடுக்கும். ஏன் இதெல்லாம் நடந்தது? கடந்த 1.5 வருடங்களாக ஏன் நமக்கு இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது, அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது, சில அனுபவ பாடங்களை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? அதன் வாயிலாக இப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். என கன்னி மனை என்பது புதனுடைய வீடு அல்லவா? அப்போ புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய தன்மை, இரட்டைத்தன்மை அதிகமாக இருக்கும். அதாவது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தக்கூடிய தன்மைகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான்காம் இடம் என்பது சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்காம் இடம். அந்த சுகஸ்தானாதிபதி தனக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற அந்த விரயஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? நான்காம் இடம் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால சுப விரயங்களை செய்யக்கூடிய தன்மை, உங்க ஊரை விட்டு நீங்க வெளியே செல்லக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகளையும் ஏற்படுத்தும். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அல்லவா? அப்ப அந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்த்து வலுக்கிறார். அப்ப இதுவரைக்கும் சனி பகவான் பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். அஞ்சாம் இடத்தை கெடுத்தார். அஞ்சாம் இடத்துல என்னென்ன கெடுத்தது? பூர்வீகத்தை கெடுத்தது, பூர்வ புண்ணியம் உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை கெடுத்தது, உங்களுக்கு அது வரக்கூடிய பதவியை கெடுத்தது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை கெடுத்து கொண்டிருந்தது. குழந்தையை கெடுத்தது, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்திலும் தடைகளை கொடுத்தது, குழந்தைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல டேர்ம்ஸ் இல்லாத தன்மை ஏற்படுத்தியது. ஸோ இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து நிச்சயமாக மாறும். என சனி பகவான் வக்ரமடைந்து பார்க்கிறார், குரு பகவானும் பார்வை கிடைக்கிறது. அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது. கடந்த 1.5 வருடங்களாக எத்தனை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தீங்களோ, எத்தனையெல்லாம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டீங்களோ, ஸோ அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூல மேன்மை தரக்கூடிய தன்மை இருக்கும். குழந்தைகளுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குழந்தைகள் மந்தமாக ஒரு டல்லாக இருந்தது, ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தது, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, ஸோ இந்த மாதிரியான தன்மை இருந்தது எல்லாமே இந்த காலகட்டத்திலிருந்து அது மாறப்போகிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் வளர்க்குமா அப்படின்னா கடனில் போய் சிக்கிருப்பீங்க. ஏன்னா ஆறுக்குரியவன் இப்போ தனக்கு ஆறுல போய் மறைய போகிறார். அப்ப என்ன ஆகும்? கடன் இல்லாத தன்மையை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆறுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் அல்லவா? அப்போ கடனின் மூலமாக அனுகூலம் மேன்மை தரக்கூடிய தன்மை. ஒரு சிலர் கடன் வந்து இதுவரைக்கும் இஎம்ஐ கட்டிகிட்டே இருந்தேன், கட்ட முடியாமல் இருந்தது, பிரச்சனையோடு இருந்தது, கடனை எப்போ நான் வந்து அதை குறைப்பேன், கடன் இல்லாத தன்மையை உருவாக்கணும், ஸோ இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் இருந்தது அல்லவா? அதற்கு துணை புரியக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். எதிர்ப்புகள், ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் மறையிறனால எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை. எதிர்ப்புகளை விட்டு நீங்கள் வெளியேறுவீங்க அல்லது அவங்க வெளியேறிடுவாங்க, இல்லைன்னா நண்பர்களாக மாறக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பல தொல்லைகள் கொடுத்தது. கடந்த 1.5 வருடங்களாக ஏதாவது ஒரு தொல்லை உடல் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயத்தில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா? இப்போ அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும்.
ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ திருமணஸ்தானம் தடைபட்டு கொண்டிருந்தவர்கள், இந்த அஷ்டம சனியாக இருந்தது, திருமணம் நடக்கல, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருந்தது அல்லவா, குரு பார்வை கிடைக்கல. இப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டுல போய் அமர்ந்திருக்கார். சனி பகவான் வக்ரமாக போகிறார். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த ஆனி மாதத்திலிருந்து திருமணம் போன்ற அனைத்து விதமான சுப காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவாக அமையும். அது திடீர் திருமணம் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் திடீரென்று ஃபிக்ஸ் ஆயிரும். அப்புறம் திருமணம் தான். ஸோ நல்ல காலம் பிறக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருந்து இப்போ வக்ரமாக போகிறார் இந்த ஆனி மாதம் 16லிருந்து. அப்போ இதுவரைக்கும் ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அந்த இடம் இப்போ திடீர் அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், விபத்து, இந்த மாதிரி எல்லா நெகட்டிவ் சொல்லக்கூடிய இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டம் என்பது அந்த எட்டாம் இடத்திற்குள்ளதை ஒளிந்திருக்கிறது. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். என்ன திடீர் அதிர்ஷ்டம்? ஒரு நல்ல வேலை கிடைக்கலங்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஒரு பதவி ப்ரமோஷன் கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு பதவி அதாவது பதவி ப்ரமோஷன் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். பணம் எங்கேயாவது கொடுத்த பணம் லாக் ஆயிருச்சு, வராமையே இருந்து எப்பதான் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென்று பணம் உங்களை தேடி வரக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தது, கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, எத்தனையோ பேச்சுவார்த்தை, ஒரு மன சங்கடமாக இருந்த விஷயங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு குருமார் துணையோடு அல்லது பெரியோர்களுடைய ஆசீர்வாதோடு சேரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஸோ இப்படி திடீர் ஷேர் மார்க்கெட்டில் கூட திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனாலும் நிதானம் என்பது ரொம்ப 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 முக்கியம். இப்பவும் உங்களுக்கு அஷ்டம சனி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போ சனி வக்ரமாகி குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணமாகிறதுனால, குருங்கிறது ஒரு சுபகிரகம்ங்கிறதுனால, குருங்கிறது பாக்யாதிபதிங்கிறதுனால ஒரு திடீர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள், அம்சங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். இப்போ வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, வேலையில் சில நல்ல பல மாற்றங்கள் இருக்கு. ஆனாலும் சனி செவ்வாயை பார்க்கிறார் அல்லவா? அப்போ சனி செவ்வாய் பார்த்தா என்ன, ரெண்டு பாவ கிரகங்கள்லவா? சனி செவ்வாயும் எதிர்கிரகங்கள்லவா? அப்போ என்ன ஆகும்? செவ்வாய் கோபம் ஆக்ரோஷத்துக்கு காரகன். சனி சேர்ந்திருக்கும் போது கோபம் ஆக்ரோஷம் அதிகமாக தலை தூக்கக்கூடிய தன்மை. அப்போ நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லா விஷயத்திலும்ங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அம்சம். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவானும் சூரியனும் சுக்கிரனும் இந்த மூன்று கிரகங்கள் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்க்கும்போது, அதாவது இந்த ஆனி மாதம் 23ஆம் தேதி அன்று சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு வந்து அமர்கிறது. அதே போல இந்த ஆனி 15ஆம் தேதி புதன் பகவானும் உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ அப்போ மாதத்தினுடைய முற்பகுதியில் சில பல தடங்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், புது விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படுவது சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.